ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, ஹஸ்தம் என்றால் கை என்று பொருள், கைராசி என்றும் பொருள். பொதுவாக ஒரு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு அவர்கள் கையால் தொட்டு வியாபாரத்தை தொடங்கினால் அந்த வியாபாரம் செழிப்புடன் இருக்கும் என்று பொதுவாக சொல்வார்கள். அதன்படி ஹஸ்தம் என்றால் கைராசி, கை என்றுதான் பொருள். அப்படிப்பட்ட ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றத்தை வெளியில் சொல்வதன் மூலமாக அந்த நிகழ்ச்சிகள் நடக்காமல் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே குருபகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கார். ஆகவே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குருபகவான் இருப்பதனால் தொழில்துறையை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. மாற்றம் செய்தால் மட்டுமே தொழில் நன்றாக நடக்குமே தவிர மாற்றம் செய்யவிட்டால் தொழில் நன்றாக நடக்காது. ஆகவே தொழில்துறையில மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்குரிய செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசி நான்காம் இடத்தில் குருவான் பார்வையிடுவதனால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக உதவிகள் செய்வார்கள். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமினால் திருஷ்டி மட்டுமே இருக்கிறது. உங்கள் செயல்பாடு முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருந்தாலே போதுமானது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பது நல்லது. உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதன் மூலமாக தாய்க்கு சிறிது திருஷ்டியினால் உடல் ஆரோக்கிய குறைவு, மூட்டு வலிகள் வரும். அவ்வளவுதான் தவிர குருடைய பார்வை அந்த மூட்டு வலியையும் போக்கிவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை, நல்ல மருத்துவம் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை லாபஸ்தானத்திலே குருபான் இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே உங்களோட சனி பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தாலும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அப்பொழுது சனிக்கும் குருடைய பார்வை இருக்குது. ஆகவே திருமணம் கைகூடும். ஆகவே திருமணம் கைகூடினால் திருஷ்டியின் காரணமாக தடைபட வாய்ப்பு இருக்குது. உடனடியாக முடிந்தவரை இரண்டு மாதம் அல்லது மூன்று மாதங்கள் திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. அடுத்து இந்த வருடத்தில் நல்ல காரியங்கள், அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த சூழ்நிலைகள் கூட மே மாதம் முடிந்து ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதை தாராளமாக எதிர்கொள்ளலாம். வாகனங்கள் வாங்கினால் புது வாகனமாக வாங்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த கன்னி ராசியிலே பிறந்து ஹஸ்தமத்திலே பிறந்தவர்களுக்கு சனியுடைய பார்வை திருஷ்டி ஏற்படுத்தி கொடுத்து அடிக்கடி வாகன வாகனங்கள் ரிப்பேர் ஆகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அக்டோபருக்குள் கரு தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது இயற்கையாகவே தரிக்கும். பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகாது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் சிறிது ஆரம்பத்தில் தொய்வு ஏற்பட்டு, அதாவது மே மாதம் வரை தொழில்துறையிலே தொய்வு ஏற்பட்டு ஜூன் ஒன்றாம் தேதி தான் நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் வேண்டாம். இதுவரை உங்கள் மனைவிக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் அந்த ஆரோக்கிய குறைவுகள் நல்ல மருத்துவம் கிடைத்து ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அந்த பதவி உயர்வு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் கிடைக்கும். ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் வரை பதவி உயர்வுக்கான காலம். அப்பொழுது பதவி உயர்வு கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. நீங்கள் வேறு கம்பெனிக்கு மாற்ற வேண்டி இருந்தாலும், அதாவது உத்தியோகஸ்தர்கள் வேறு கம்பெனிக்கு வேலைக்கு மாற்ற வேண்டியிருந்தாலும் அதை மாற்றம் செய்து கொள்ளலாம். அந்த மாற்றம் என்பது நீங்கள் ஜூன் ஒன்றுக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்தால் உடனடியாக கிடைக்கும். அதற்கு முன்பாக நீங்கள் முயற்சிகள் செய்தால் சில காலம் வேலை இல்லாமல் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்து மாணவர்கள் ஓரளவு கஷ்டப்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். எதிர்பார்த்ததை விட ஒரு ஒரு நான்கு ஐந்து மார்க்குகள் குறைந்திருந்தாலும் நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. விவசாயிகளுக்கு இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்வை இருக்கிறது, குரு பார்வை இரண்டும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் படிக்கும்போது மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசனை நன்றாக நீங்கள் தனியாக படிப்பது நல்லது. மற்றவர்களுடன் கூட்டு சேர்ந்து படித்தால் பெரிய மதிப்பெண்கள் பெற முடியாது. இந்த வருடம் விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். அந்த மகசூலுடைய அந்த ஆதாயம் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் கிடைக்கும். விவசாயிகள் உங்கள் நிலத்திலே போர் போட விரும்பினால் தாராளமாக போர் போடலாம். அதில் நல்ல தண்ணீர் கிடைக்கும், கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அரசியல்வாதிகளுக்கு ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு சென்ற காலங்களை விட இந்த காலம் நல்ல யோகம் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அவர்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்து வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு யாத்திரைகள் செய்யலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். முக்கியமாக தேவஸ்தல யாத்திரை உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு கூட்டம் உள்ள இடங்களுக்கு சென்றாலும் உங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையின் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். பொதுவாக இந்த வருடம் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஹஸ்தத்திலே பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் தேவதை சவிதா அல்லது காயத்ரி தேவதை என்று கூறுவார்கள். சூரியனை வழிபாடு செய்யலாம். பொதுவாக ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் முறையாக பயின்று நல்ல குருவுடன் குருவிடம் நீங்கள் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பெற்று காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அந்த ஓம் பூர் புவஸ்வஹா தத் சவிதுர் வரண்யம் பர்கோ தேவசிமி தியோ யோன பிரச்சோதயாத் என்ற அந்த மந்திரம் ஒரு குருவிடமிருந்து நீங்கள் பெற்று, அதாவது அந்த மந்திரத்தை நீங்கள் பெற்று அந்த அவர்கள் அனுமதியுடன் நீங்கள் உபதேசம், அவர்கள் உபதேசம் பெற்று அவர்கள் அனுமதியுடன் நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். அவ்வாறு ஜபம் செய்தால் நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியும், நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும், தொழில் விருத்தி ஏற்படும், திருமணமாகாதவர்களுக்கும் தோஷங்கள் விலகி திருமணம் கைகூடும். சரி, என்ன கோயிலுக்கு செல்லலாம் என்றால் வருடத்திற்கு ஒரு முறை உத்தமர் கோயில், அதாவது ஸ்ரீரங்கம், முசிறிலிருந்து ஸ்ரீரங்கம் செல்லும் வழியில அல்லது முசிறிலிருந்து திருச்சி செல்லும் வழியில நடுவில் உத்தமர் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அது ஒரு மும்மூர்த்தி ஸ்தலம். அந்த மும்மூர்த்தி ஸ்தலத்திற்கு சென்று சரஸ்வதி பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்கிறது, அவரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு சிவனுக்கு தனி சன்னதி இருக்கு, அவரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கடைசியில தாயாரையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வரலாம். அவ்வாறு வணங்கிவிட்டு வந்தால் நிச்சயமாக நன்மைகளை பெற முடியும். அடுத்து வடநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்தால் ஒரு முறை ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள புஷ்கர் என்ற ஊருக்கு சென்று அங்கே புஷ்கர் என்ற ஊரிலே அங்கே ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த பெரிய குளம் என்பது அது பெருமாள் வீட்டிருக்கின்ற அந்த குளம் என்று கூறுவார்கள். அதாவது பெருமாள் நீராக இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் என்று கூறுவார்கள். அங்கே சென்று குளித்துவிட்டு தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக சங்கல்பம் செய்து குளித்துவிட்டு அங்கே சென்று புஷ்கருக்கு சென்று அங்கே எப்படி சிவன் கோயிலில் குடும்பம் இருக்கிறதோ பெருமாள் கோயிலில் குடும்பம் இருக்கோ அதே போலவே பிரம்மா கோயிலில் அங்கே குடும்பம் இருக்கிறது. அதாவது அங்கே சாவித்திரி சா சாவித்திரி அதன் பிறகு காயத்ரி தேவி, அதன் பிறகு பிரம்மா, அதன் பிறகு நாரதர், அனைவருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கிறது. அங்கே சென்று வணங்கிவிட்டு வரலாம். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் உங்கள் வீட்டிலேயே தினசரி காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்தால் அளவற்ற பலன்களை பெற்று நன்மைகளை பெறுவீர்கள். எந்த திருஷ்டி தோஷம் எந்த பாவமும் உங்களை அண்டாது. நீங்கள் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி.